ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் வர இருக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண வீடியோஸ் கீழே இருக்கு, பார்த்து கற்றுங்க, தெரிஞ்சுங்க. நீங்கள் தெரிஞ்ச மட்டும் பத்தாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் தெரியப்படுத்துங்க. வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி, நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ANTI THEFT alarm இந்த அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் சிலவங்க யூஸ் பண்ணுவீங்க, சிலவங்க யூஸ் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. அப்படி நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எதுக்கு இந்த அப்ளிகேஷன் யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்மளோட mobile திருட்டு போச்சு, அதை வந்து நம்ம எப்படி நம்ம மொபைலில் பாதுகாக்கிறது. ஒரு கூட்டமாக இருக்கிற நிச்சயம் இருக்கிற இடத்துக்கு போகிறோம், அப்போ வந்து நம்ம பாக்கெட்டில் வச்சுருப்போம், இல்லாட்டி ஏதோ இந்த மாதிரி பிக் பாக்கெட்காரங்க டக்குன்னு எடுத்தாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அலாரம் அடிக்கிற மாதிரி, நம்ம சிம்மை எடுத்துகிட்டு அவங்க சிம்மு போட்டால் நமக்கு மெசேஜ் வர மாதிரி, நம்மளுடைய ஜிமெயில் ஐடி இமெயில் ஐடிக்கு மெசேஜ் வர மாதிரி, இந்த மாதிரி ரொம்ப இதில் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்னு பார்ப்போம். ஒரு நல்ல அப்ளிகேஷன் தான். ஒரு நம்மளுடைய மொபைலை கொஞ்சம் பாதுகாப்பாக திருட்டு போனால் கூட இதை மீட்கிறதுக்காக உள்ள ஒரு சின்ன அப்ளிகேஷன் தான். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்ப்போம். சரி, இப்போ நான் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறேன். அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி உங்களுக்கு டேர்ம்ஸ் கண்டிஷன் கேட்பாங்க. இதை படித்து பார்க்கணும், பார்த்துங்க. ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது. 1 2 3, கீழே 1 இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த மூணாவது ஆப்ஷன், ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை நான் ஓப்பன் பண்ணுறேன். மோஷன் டெடிகேட் மோடா, அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து பின் பேட்டர்ன் பின்னு ஏதாவது வந்து செலக்ட் பண்ண சொல்லுது. அதை நம்ம ஓகே கொடுக்குறோம். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பின் கொடுத்தாலும் சரி, இல்லை பேட்டர்ன் கொடுத்தாலும் சரி, பேட்டர்ன் லாக் நான் டச் பண்ணி இப்போ நான் ஏதாவது ஒரு பேட்டர்ன் கொடுக்குறேன். சரி, இது கொடுக்குமே, கொடுத்து கன்ஃபார்ம், திரும்ப அதே கொடுத்துட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் ஆயிடும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம ஓகே கொடுத்துட்டோம். ரெண்டாவது இருக்கு பதிலாக அப்ராக்சிமேட்லி டெடிகேஷன் மோடுன்னு அது ரெண்டாவது டச் பண்ணி ஒன்று கூட பாருங்கள், செகண்ட் ஓடுது. செகண்ட் ஓடுச்சு அப்படின்னா அது வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இது ஆக்டிவேட் ஆகிடுச்சு. திரும்ப அந்த அந்த ஃபஸ்ட்டு மோடு பார்த்தீங்கன்னா மோஷன் மோடு, அந்த மோஷன் மோடை நான் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணுறேன். பேட்டர்ன் கொடுத்ததுக்கப்புறம் அதை ஆக்டிவேட் பண்ணணும். அதையும் ஆக்டிவேட் பண்ணணும். திரும்ப நம்ம ப்ராக்சிமேட் இருக்குல்ல, அதையும் ஆக்டிவேட் பண்ணணும். ரெண்டையும் ஆக்டிவேட் இருந்தால் தான் அது வேலை செய்யும். நீங்கள் மோஷனை மட்டும் ஆக்டிவேட் பண்ணிட்டு அந்த ப்ராக்சிமேட்ஸை ஆக்ட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அது வேலை செய்யாது. அது மூணாவது ஆப்ஷன் வந்து சிம்மு.
சிம் கார்டு இப்போது நம்ம ஏற்கனவே கொடுத்த அந்த பேட்டர்னை நீங்கள் கொடுத்தா அது ஆன் ஆகும். ஆன் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், enter your name, enter mobile number, enter email ID, இப்படி மூணு இருக்குது. இப்போ என்டர் your நேமில் நீங்கள் உங்களுடைய பேரை கொடுத்துங்க. என்டர் your மொபைலில் வந்து உங்கள் நம்பரை கொடுத்துருங்க. நீங்கள் அந்த செல்லில் எந்த சிம் யூஸ் பண்ணுறீங்க அதை விட்டு உங்கள் வீட்டில் உள்ள உங்களுடைய ஃபாதர், மதர், சிஸ்டர், பிரதர் அந்த மாதிரி அவங்க நம்பர் கொடுங்க. ஏன்னா இந்த நம்பரே நம்ம கொடுத்தோம்னா அந்த நம்பருக்கு தான் மெசேஜ் போகும். அதனால் எந்த நம்பர் கொடுக்க போகிறீங்களோ அந்த நம்பரை கொடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி மெயில் ஐடி ஒன்று கொடுங்க, உங்கள் நேம் கொடுங்க, கொடுத்துங்க. கொடுத்துட்டு நீங்கள் ஓகே பண்ணிடுங்க. ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நம்ம மொபைலை வந்து யாரும் திருடிட்டு போனாலும் நம்ம mobile இந்த டயத்தில் நம்ம பாக்கெட்டோட mobile அவங்க எடுத்தாங்க அப்படின்னா உடனே அது அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்களே தெரியாமல் ஒரு கொஞ்சம் மொபைலை எடுக்க முடியாமல் கொஞ்சம் ஆட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உடனே அது அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இருக்குது இந்த இமெயில் ஐடிக்கும் இது எங்கேருந்து உங்களுக்கு வந்து இந்த mobile யூஸ் பண்ணுறாங்க, எங்கேருந்து இது வந்து ஆக்டிவேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் வந்துடும். சரி, இப்போ நான் கீழே டெஸ்ட்டுன்னு இருக்குது, டெஸ்ட்டு கொடுத்து பார்ப்போம். நம்ம எதுவுமே வந்து என்ட்ரு பண்ணலை, என்ட்ரு பண்ணாதனால அதை டெஸ்ட் பண்ண முடியாது. சரி, நான் பேக்கில் வரேன், நான் அப்புறமா அதை என்ட்ரு பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது ரெண்டையும் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அந்த இது மோஷன் இண்டிகேட்டில் வந்து நம்ம இது நம்பர் கொடுத்து லாக் பண்ணி வச்சுருந்தோம். அதே மாதிரி ஆக்டிவேட் பண்ணிட்டோம். இப்போ ஆக்டிவேட் ஆகிறதுக்கு 5 மாதிரி இப்போ அது ஆக்டிவேட் ஆகிடுச்சு. அதே மாதிரி கீழே இருக்க பற்றியில் அதையும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிடணும். இது வந்து எப்போ நம்ம யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம ஒரு கூட்டமான நெரிசலான இடத்துக்கு நம்ம போக போகிறோம். பாருங்க, அது அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, அதை நம்ம ஆன் பண்ணதோட அந்த டைம் ஓடும் பற்றில அந்த நேரத்தில் நம்ம பாக்கெட்டில் வச்சிடணும். பாக்கெட்டில் வச்சுட்டு எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னா, கூட்ட நெரிசலான ஒரு ஏரியாவுக்கு போகிறோம், அப்போது அங்கே வந்து திருடு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, இது ரெண்டையுமே ஆன் பண்ணி வச்சிடணும். இந்த மோஷனையும் ப்ராக்சிமேட்டையும் ஆன் பண்ணி ஆக்டிவேட் பண்ணதோட நம்ம பாக்கெட்டில் வச்சிடணும். நம்ம அந்த பாக்கெட் வச்சப்போ நம்ம எடுத்தாலும் சரி அது அலாரம் அடிக்கும், வேறவங்க எடுத்தாலும் சரி அது அலாரம் அடிக்கும். அலாரத்தை நிறுத்தணும் அப்படின்னா நம்ம கொடுத்த அந்த பேட்டர்ன் லாக்கோ இல்லை பின் லாக்கோ கொடுத்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அலாரம் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். நம்மளுடைய ஒரு மொபைலை நம்ம பாதுகாத்துக்கலாம், யாரும் பிட் பாக்கெட் அடிக்காமல். மற்ற நேரத்தில் நேரத்தில் இது அலாரம் அடிக்காது. நம்ம அலாரம் அடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த இதை ரெண்டையும் ஆன் பண்ணி விட்டுறணும். ஆன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஆன் பண்ண உடனே நீங்கள் பாக்கெட்டில் வச்சிடணும். அந்த 5 செகண்டுக்கு முன்னாடி பாக்கெட்டில் வச்சிடணும். பாக்கெட்டில் வச்சு நீங்கள் எங்கே வேணால் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணால் வரலாம் போகலாம், ஒன்றும் அப்போல்லாம் ஆன் அடிக்காது. பாக்கெட்டை விட்டு நீங்கள் மேலே எடுத்து வச்சுக்கலேன், அந்த மூமெண்ட் அந்த அசைவு மேலே இருக்கும்போது அது உடனே ஆன் அடிக்க ஆரம்பிச்சிடும். நல்ல அப்ளிகேஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மேலே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு நல்ல தகவலோடு சந்திப்போம்.